வேலை வழிகாட்டி சேனல் வீடியோ எப்படி பார்க்குறோம் அப்படின்னா டிஎன்எஸ்டிசில மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணி அப்ளிகேஷன் ப்ராசஸும் போயிட்டு இருக்கு. ஸோ நம்ம வந்து எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடணும். அதனால வந்துட்டு நம்ம முதல் தமிழ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். மொத்தம் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நூறு மார்க்கு. இதுல வந்து தமிழுக்கு மட்டுமே ஐம்பது மார்க் இருக்கு. தமிழோட கொஸ்டின் நம்பர் பாத்தீங்கன்னா அவங்க ஆறு இருக்கும். கொஸ்டின் நம்பர் பாத்தீங்கன்னா ஒண்ணுல இருந்து ஐந்து வரைக்கும் கொஸ்டின் வந்து தமிழ் கொஸ்டினா இருந்திருக்கும் உங்களுக்கு. அடுத்து வந்துட்டு ஜிகே இருக்கும். அடுத்து வந்துட்டு ப்ரொஃபஷனல் ஆப்டிடியூட் இருக்கும். ஆஹ் நீங்க வந்து தமிழ் இருபது மார்க் எடுத்தாலுமே உங்களுக்கு இந்த ரெண்டு பார்ட்டுமே உங்களுக்கு வேல்யூ பண்ணுவாங்க. ஸோ நம்ம வந்துட்டு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஃபர்ஸ்ட் நம்ம கிளாஸ் ஆறாவதுல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆறாம் வகுப்புல பருவம் ஒண்ணுல இயல் ஒண்ணுல வந்துட்டு இன்ப தமிழ் அப்படிங்கிற டாபிக்ல இருந்து பார்க்க போறோம் கொஸ்டின் ஆன்சர் டைப்ல. இது யாரு இயக்குனது அப்படின்னா பாரதிதாசன். சோ இப்போ முதல் கொஸ்டினா வந்துட்டு தமிழுக்கும் அமுதென்று பேர் என்னும் பாடலின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்க்கிறோம். நான் வந்துட்டு பாரதியார், ராம வந்து பாரதி, ஈ வந்து பெருசிறுனார், ஈ நான் வந்து சுலதா. இதுக்காக வந்துட்டு பாரதிதாஸ். ரெண்டாவது கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வுக்கு டேஷ் அமைய வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஆ வந்து சமூகம், ஆவணம் வந்து நாடு, ஆப்ஷன் ஈல வீட்டு, ஆப்ஷன் இ நான் வந்து தெருன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா ஆனா சமூகம் அப்படிங்கிறதுதான். மூணாவது கேள்வி வந்துட்டு நாள் முழுவதும் வேலை செய்து கலைந்தவருக்கு டேஷ் சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனா வந்து மகிழ்ச்சி, ஆவணா வந்து கோபம், ஈனா வந்து வருத்தம், ஈனா வந்து அசதி. இதுக்கு ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா ஈனா அசதி தான். நிலமும் கூட்டல் என்று என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனா ஆப்ஷன் ஆனாவில வந்து நிலையன்னு சொல்லியிருக்காங்க, ஆவணாவில வந்து நிலவென்றுன்னு சொல்லியிருக்காங்க, ஈனாவில நிலபன்று, ஈனால நிலவென்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா ஆவணா நிலவென்று அப்படிங்கிறதா இதுக்கு ஆன்சர். அஞ்சாவது கேள்வியா வந்துட்டு உங்களுக்கு தமிழ் கூட்டல் எண்கள் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் வந்துட்டு ஆனா வந்து தமிழ் தமிழ் எண்கள், ஆவணா வந்து தமிழ் எண்கள், ஈனா வந்து தமிழ் உங்கள், ஈயனா வந்து தமிழ் எண்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆவணா தமிழ் எண்கள் அப்படிங்கிறதுதான். ஆறாவது கேள்வியா வந்துட்டு அமுதென்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைக்கும் சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆனா வந்து ஆனா ஆப்ஷன்ல அமுது கூட்டல் தென்றுன்னு சொல்லியிருக்காங்க. ஆவணா ஆப்ஷன்ல அமுது கூட்டல் என்றுன்னு கொடுத்திருக்காங்க. ஈனா வந்து அமுது கூட்டல் ஒன்றுன்னு கொடுத்திருக்காங்க.
ஈனாக அமு கூட்டல் என்று கொடுத்திருக்காங்க. இதுக்கு ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஆவன்னா அமுது கூட்டல் என்று அப்படிங்கிறதுதான். ஏழாவது கேள்வியா வந்து செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைக்கிறது சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா ஆண் செம்மை கூட்டல் பயிர் கொடுத்திருக்காங்க. ஆவணாவும் செம் கூட்டல் பயிர், ஈனாவும் செமை கூட்டல் பயிர், ஈனாவும் தெம்பு கூட்டல் பயிர் கொடுத்திருக்காங்க. இதுக்கு ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா ஆன்சர் ஆனா செம்மை கூட்டல் பயிர் அப்படிங்கிறதுதான். இது பாத்தீங்க அப்படின்னா புக் பேக்ல பொறுத்து பொறுத்த கால வந்துட்டு விளைவுக்கு பா- விளைவுக்கு நேரா பால் கொடுத்துருக்காங்க, அறிவுக்கு வந்துட்டு வேல் கொடுத்துருக்காங்க, இளமைக்கு நீர், புலவருக்கு தோல்னு கொடுத்து நம்மளுக்கு பொறுத்து சொல்லியிருக்காங்க. விளைவுக்கு பாத்தீங்க அப்படின்னா நீர், அறிவுக்கு வந்து தோல், இளமைக்கு வந்துட்டு பால், ஆஹ் புலவருக்கு வந்துட்டு ஆஹ் வேல் அப்படிங்கிறத சரியான answer. Thank you friends, thank you for வாட்சிங் this video. தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க.